நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா இரவு எட்டு முப்பது மணி ஆகிறது. முன்னதாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நம்ம அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது, அதாவது இரவு எட்டு முப்பது மணி வாக்குல பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது திருச்சி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்துல மழை மேகங்களானது திரள தொடங்கி விட்டது. இதற்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்கள்ல மூலனூர் அருகில, திருப்பூர் அருகில எல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதே போல இன்று பிற்பகல் நேரத்துல நான் அந்த காணொலியை பதிவேற்றம் செய்யும் பொழுது திண்டுக்கல் மாவட்டத்துல மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன், அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகள் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பதை போல நான் அதுல குறிப்பிட்ட சொல்லியிருந்தேன். தற்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சிவகாசி, சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க அந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா நிச்சயம் அந்த பகுதிகளினுடைய நிலவரத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை மேகங்களானது திரண்டு காணப்படுகிறது. கீழக்கரை மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து சாயல்குடிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் முன்னதாக மூலனூர் அருகில திருப்பூர் மாவட்டத்துல பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் உக்கிரம் அடைந்து நகர தொடங்கி தற்பொழுது சேலம் மாவட்ட பகுதிகளில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்டத்திலும் சில இடங்கள்ல மழையை பதிவு செய்து, நாமக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழையை பதிவு செய்து, தற்பொழுது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியான துறையூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக பதிவாகி கொண்டிருக்கிறது. துறையூர், தட்டையங்கார்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நிச்சயமாக இன்றும் கடலோர பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நீங்க காத்திருந்து பாருங்க. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல கடலோர பகுதிகளிலும், குறிப்பாக வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேர விரிவான வானிலை அறிக்கையிலேயே இது தொடர்பாக நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். தெற்கு ஆந்திராவில் இருந்த அந்த மழை மேகங்கள் தற்பொழுது சென்னை மாநகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் திரண்டு காணப்படுகிறது. இந்நேரம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வானம் ஆங்காங்கே மேகமூட்டத்துடன் காணப்பட தொடங்கி இருக்கலாம், காணப்பட்டு கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். அது மட்டும் அல்லாது மறைமலை நகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த சாலையில மறைமலை நகர் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில சிறிய அளவிலான மழை மேகம் தென்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கி இருக்கும். காஞ்சிபுரம் நகர பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ துறையூர், தட்டையங்கார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கங்கவல்லி, விரகனூர் சுற்று வட்டார பகுதிகளில், சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் ஏத்தாப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்கள்ல, சின்ன சேலம் மற்றும் லப்பை குடிக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சின்ன சேலம் மாதிரியான பகுதிகளை இன்றைய பிற்பகல் நேர காணொலியிலேயே நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சேலம் விரகனூர் சுற்று வட்டார பகுதிகளில், கங்கவல்லி சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல துறையூர் கங்கவல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள்ல செங்காட்டுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், வளையப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், காணப்பாடி சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், சிலையூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்கள்ல, குறிப்பாக விரகனூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. லப்பை குடிக்காடு மற்றும் விரகனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் தீவிரமான மழை மேகங்கள் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. முசிறி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா வைத்தலை சுற்று வட்டார பகுதிகள், பெய்த்த வைத்தலை சுற்று வட்டார பகுதிகள், தாலியம்பட்டி கிழக்கு சுற்று வட்டார பகுதிகள், தொட்டியம் அருகில தொட்டியம் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. திருச்சி மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் இருக்கிறது, சில மணி நேரங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். இவை போக நாம் பார்த்தோமேயானால் பெண்ணாகரம் அருகில பெண்ணாகரத்திற்கு தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி மழை மேகங்களானது தீவிரமாகவே பதிவாகி வருகிறது. ஓசூர் அருகில ஓசூர் தேன்கனி கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளில், கோலார் தங்கவயல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இவை போக தாரமங்கலம், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி இது, தாரமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அட்டாயம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஜருகுமலை, மல்லூர் சுற்றுவட்டார பகுதிகள், நெய்க்காரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள். நெய்க்காரப்பட்டினாக்கா நான் சொல்றது வந்து பழனி பக்கத்துல இருக்கிற நெய்க்காரப்பட்டி அப்ப நான் மென்ஷன் பண்ணல, நம்ம அஸ்தம்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம், சேலத்துல இருக்கக்கூடிய பகுதி நெய்க்காரப்பட்டி. அதே போல அட்டாயம்பட்டி நெய்க்காரப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், ஆதனூர் சுற்றுவட்டார பகுதிகள், ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், காட்டூர் ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள் என பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. வளையப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், மோகனூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால உறுதி செய்ய இயல்கிறது. இவை தவிர்த்து திருவண்ணாமலை மாவட்டத்திலும் செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில், ஏலகிரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மழைப்பாங்கான பகுதிகளில், வாணியம்பாடிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குப்பம் குப்பத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் மீண்டும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்போ செங்கம் மாதிரியான பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் செங்கம் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பாய்ச்சல் மாதிரியான இடங்கள்ல, காஞ்சி மாதிரியான இடங்கள்ல எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆப்வியஸ்லி திருவண்ணாமலை புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கலசப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தீவிரமடைய தொடங்கி இருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. இவை போக கண்ணமங்கலம் மற்றும் அடுக்கும்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ராணிப்பேட்டை மற்றும் ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில சில இடங்கள்ல துர்கம் மாதிரியான பகுதிகளில் தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நிச்சயமாக அந்த பகுதிகளில் எல்லாம் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கலாம். அப்ப அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு உண்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரி மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீர்னு இரவு நேரத்துல மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, ஹிட் ஆர் மிஸ் பாசிபிலிட்டின்னு சொல்லலாம். லக் இருந்தால் you can enjoy the rain. இப்போ பார்த்தீங்கன்னா மறைமலை நகர், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஸ்டாம் இருக்கிறத நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் எப்படியும் நகரும். ஸோ நகரும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் அது மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பட் ரொம்ப பிரகாசம்னு சொல்ல முடியாது. But there is a possibility கண்டிஷன்ஸை பொறுத்து. ஏன்னா கடலுக்கும் நிலத்திற்கும் இருக்கக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் என்பது வந்து இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளான கண்டிஷன் இருக்குன்னு சொல்லலாம், பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஸோ திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. திருச்சிராப்பள்ளி மாநகரில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையானது பதிவாக தான் இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்திலும் பெரம்பலூர் நகர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு அரியலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்போதே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சேலம் பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் தொடங்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம். பதிவாக தொடங்கி இருக்கிற தொடங்கி இருக்கிறது. இது மேலும் அதிகரிக்கலாம். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மிக பரவலான மழையே நம்ம உளுந்தூர்பேட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த புறவழிச்சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உளுந்தூர்பேட்டை முதல் திருச்சிராப்பள்ளி வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்றேன். அவ்வளவுதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி. இதற்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கணும்னு நான் நினைச்சேன். சரி, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலி உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சீங்கன்னாக்கா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.